என்ன வேலைக்காரப்பா இது? சி சே, ஒன்றும் இல்லை, வேலை இல்லை. இவ்வளோ இடைவெளிகளுங்க மட்டம் இல்லை. அண்ணே, இந்த மட்டப்பிள்ளையார் கொடுத்துட்டு வா.
ஏ என்னப்பா ஒரே வந்த ஒரே வேலை செய்ய விடாம அது சரியில்லை இது சரியில்லைன்னு ஒரே அடியனப்படுத்தி நிற்கிறாய்.
இது என்ன செஞ்சு வச்சுக்கிறீங்க? இது என்ன இவ்வளோ பெரிய இடைவெளிகள்?
ஜன்னலப்பா இது.
ஜன்னல்ன்றீங்க, கதவை எங்கானும் கம்பி எங்கானும் ஜன்னல்ன்றீங்க.
அண்ணன் விசக்காயக்கானே இதுதான் வச்சு பூட்ட வேணும் எல்லாம்.
என்னையா போட்டணும்?
ஆ அண்ணே நீ ஒரே வந்து வந்து இதுக்கு திரிகிறாய்.
ஆ ஆ ம்
இந்த வீட்டோட ஓனர் வந்து லண்டன்ல இருக்கிறார்.
ஓ ஓ ஓ
அவர் ஒரு கண்ட்ராக்டர்கிட்ட கொடுத்தவர். அந்த கண்ட்ராக்டர் எங்களை வச்சு வேலை செய்கிறார். நீ யாரு?
நான் வந்தேன்னே இந்த வீட்டுக்காரனுக்கு ஒரு தூரத்து சொந்தம்.
ஆ என்ன பக்கத்தில் இருக்கிறாங்க நிறைய பேர் சொந்தக்கார சகோதரங்கள்லாம் இருக்கு.
ஓ
அவங்களே வந்து என்னன்னு கேட்கிற நீ வாராய் போறாய் இதுக்குள்ளேயே சுத்தி கொண்டு திரிகிறாய். என்ன சம்பந்தம்?
சம்பந்தப்படுத்துறதானே சம்பந்தம்.
சம்பந்தப்படுத்துறான் சம்பந்தமா?
ஆ
விளங்கலையேனே
அண்ணே, ஏ சமன் பி, பி சமன் சி, ஆகவே ஏ சமன் சி.
அண்ணே. இது விளங்கலைன்னா நான் விட்டுட்டு வந்து மேசம்பில் செய்கிறேன். பிறகு திருப்பி அதை சொல்லிக்க நிற்கிறாய்.
அண்ணே, இந்த சின்ன கணக்கு விளங்காம என்ன மேசம் பேர நீ செஞ்சுட்டு இருக்கிறாய்? வடிவா சொல்றேன் கேள்.
ஆ
இந்த வீடு வந்து மாமா கட்டுறார்.
ஓ
இந்த வீடு மாமாட மகளுக்கு, மாமாட மகள் எனக்கு, ஆகவே இந்த வீடு எனக்கு.
ஓ
இப்போ விளங்கிட்டா?
ஆ நாதாரி பயலே, நீ அப்படி வாரியா?
ம் ஆ ம்
ஆ இந்த விஷயம் கூட மாமாவுக்கு தெரியுமா?
தெரியாம இப்பதான் எல்லாரும் அப்படி செட் பண்ணி கொண்டு ஒரு லைனை கொண்டு வராங்க. முதலாவது மாமாட மனசுல இடம் பிடிக்கணும், அதுக்கு பிறகுதான் காணியில இடம் பிடிக்கணும். அவருக்கு இன்னொரு காணியும் இருக்கா, அவன் கொஞ்சம் வெட்டா இருக்கா, அதையும் அமர்த்துற பிளான் தான்.
ஓ கேள்விப்பட்டானோ? ஆ
ம்
இந்த விஷயத்தை நாம கூட மாமான்னு சொல்லி கொடுத்தா
7 மணி சொல்லிப்பார், நானும் சொல்லுவேன்.
என்ன சொல்லுவாய்?
சீமெந்த நீ களவெடுத்து விற்கிறாய், சீமெந்துக்கு தண்ணி கலக்கிறாய்,
ஏ சீமெந்து தண்ணி கலந்தா நடத்து பூசையிலும்
சீமெந்துக்கு தண்ணி கலக்கத்தான் மேடம் நீ கூட கலக்கிறாய், நல்ல மண்ணுக்கு பதிலாக கூட மண்ணை போடுறாய், கல்லறுத்து விற்கிறாய். இப்படி நானும் அடிச்சு விடுவேன். நீ சொல்றத மாமா நம்புவேரா, நான் சொல்றத நம்புவேரா?
நீ சொல்றதா நம்புவாங்க, உன்ன மாதிரி ஆக்கள் சொல்றதா நம்புறாங்க.
நம்புவேர். உனக்கு நம்பணும் நம்பணுமே தெரியுமா? உனக்கு வேலை வந்து விடிய 9 மணிலேருந்து பின்னேரம் 5 மணி வரைக்கும் நீ பூரா வீட்டை போயிட. எனக்கு அப்படி இல்லை, 24 மணி நேரமும் எனக்கு இங்கே தான் வேலை. அப்போ நான் சொல்றதை நம்புவேன்.
ஆ அது என்ன உண்மைதான்.
ம் அடிச்சு வந்து கொண்டு போக வேண்டியான்.
இப்போ குறுக்கு யார் என்ன வந்தாலும் அடிச்சு போவீங்க.
அப்துல் கலாம் என்ன சொல்லியிருக்கிறார்?
என்ன சொன்னவர்?
உறங்கும் போது வாரது கனவில்லை, உன்னை உறங்க விடாம வர்றதுதான் கனவு. இரவிரவா இவ்வளோ மணித்தியால மாதிரி நான் வீடியோ கால் கேட்கிறேன், மெசேஜ் அடிக்கிறேன்னு தெரியும் உனக்கு வாட்ஸ்அப்பில்.
எடே அப்துல் கலாம் என்னத்துக்கோ சொன்னதை கொண்டு வந்து இதுக்குள்ள கொண்டு வந்து சேர்த்து பார்க்குறியடா.
அது இங்கே பொருந்திட்டோன்னா இங்கேயும் அந்த தியரியை கொண்டு வந்து நாங்கள் அப்ளை பண்ணி பார்க்குறதான்.
ஆ
ஆ
என்ன விஷ ஜந்துக்களடா இது. சி
போங்கண்ணே போங்கண்ணே, கலவரை பார்த்து போடுங்கண்ணே.
மணமாலையும் மஞ்சளும் சூடி. அண்ணே அங்கே பாருங்க, சீமந்திரம் கீழே விழுதானே. இங்கே என்ன பார்த்து நிற்கிறாங்க? வேலை செய்யணும் சும்மா ஆட்டம் காசுனா சும்மா ஏன்னா தானே செலவழிப்பீங்க. என்ன வெளிநாட்டுல அவங்க சும்மா உழைக்கிறாங்க, பனிக்கையும் வெயிலையும் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. அநியாயமாகி கொண்டு நிற்கிறீங்க காசுகளை. போன் அடிக்குது. வேலை செய்யப்பா, வேலை செய்யப்பா. நீ லண்டன் நம்பராக இருக்கு. ஹலோ,
ஹலோ தம்பி வணக்கம். நான் இந்த லண்டன்லேருந்து காய்க்கிறேன். உங்களோட நம்பர் இப்போ கிடைச்சது, அவன் எடுத்து நான்.
யார் நீங்கள்?
நீ பார்த்தீங்க என்ன தெரியலையா? நான் அந்த எங்களோட வீட்டா நீங்கள் அந்த பொறுப்பாக நின்று செய்கிறீங்கன்னு சொன்னாங்க. உங்களோட நம்பர் எனக்கு இப்போ கிடைச்சது இல்லை, நான் முதல்ல காய்ச்சிருப்பேன்.
ஓம் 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 ஓம். ஓ ஓ மாமா, ஓ மாமா, ஓ சொல்லுங்க மாமா.
ஆனால் நீங்கள் மாமா முறை தூரத்து சொந்தமே நீங்கள்.
ஓ மாமா, ஓ மாமா, நான் தூரத்து சொந்த மாமா.
நீங்கள் வந்து அந்த நேசண்ட மகன் தானே என்ன?
ஓ ஓ மாமா, ஓ மாமா, நேசன் நேசன் அம்மா தானோ.
ரைட் ரைட், சரியான தூரம் தானே.
ஓ ஓ
சரி, ஞாபகம் இல்லை, நான் வந்த இல்லை உங்களை பார்க்க சந்தோஷம்.
ஓ மாமா, சின்ன கண்டிருப்பீங்க மாமா.
ஓ சின்ன கண்ட உங்களை இப்போ. சரி சரி, சந்தோஷமா இந்த வீட்டை வந்து இவ்வளோ பொறுப்பான்னு பார்க்குறீங்களே, அது பெரிய விஷயம்.
ஓ ஓ மாமா, தெரியும் தானே மாமா, இவங்க தெரியும் தானே, சும்மா இந்த மேசன்காரர் தெரியும் தானே மாமா. காதுகளால் போய் மூக்குகளால் வருவாங்க.
ஓ
கண் இமைக்கு பொழுதுல வந்து சீமந்தில் அடித்து விற்கிறாங்க மாமா. அப்போ நின்றா தான் சரி. மற்றவங்க பக்கத்தில் இருக்கிற சொந்தக்காரன் சும்மா ஏனா தானு விட்டுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வீட்டு வேலை நடக்குதே வந்து பார்ப்போம், தேத்தனி கீத்தனி வச்சு கொடுப்போம் வேலைக்காரருக்கு.
அதான் அதான்
ஒரு அக்கறையும் இல்லை இல்லாமல் இருக்கிறாங்க மாமா.
அது சரி, எல்லாரும் உங்களை மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லை.
அதான் நான் அவங்க பருத்துறையிலேருந்து வந்து நிற்கிறேன் மாமா உங்களோட வேலைக்காக.
ஐயோ நீங்கள் பருத்துறேன.
ஓ மாமா, இதே வேலை இங்கே மாமா நிற்கிறேன் மாமா.
சரி சரி, அப்போ இரவு நிற்கிறீங்க. சரி சரி, வேலை அளவு போகிற இல்லையாம்மா?
ஆ வேலை மாமா, வேலை முக்கியம்தான் மாமா. ஆனால் வீடு வந்து அப்படி இல்லை மாமா. வீடு வந்து நீங்கள் என்ன அடுத்தடுத்த தலைமுறையில கொடுக்குற சாமான் என்ன, அப்போ அது நின்று நிதானமாக பார்த்துக்கிறது கட்டணுமே. அப்போ இப்போ என்ன மாதிரி நிற்கிறபடியே தான் வேலை ஒழுங்காக நடக்குது. இல்லாட்டி முழுக்க ஏனோ தானோண்டு வேலை நடந்துடும். ஆ
உண்மை உண்மை, நீங்கள் சொல்கிற உண்மை. அடுத்தடுத்த தலைமுறை தான் இந்த புள்ள.
ஆ ஆ
நான் வந்து நீ எங்கே இருக்க போகிற இந்த புள்ளைகளுக்கு கொடுக்குற இதுகள் தானே.
ஓ மாமா, ஓ அதான், ஆ ஆ அதான் மாமா.
நீ அவங்க நீ அவங்க அவங்களுக்கு தானே.
ஓ ஓ
சரி, ஏதோ நான் பார்ப்போம். நான் உங்களுக்கு வந்தால் செய்கிறேன், நான் பார்த்துக்கிட்டு செய்கிறேன். நீங்கள் இவ்வளோ உதவிகள் செஞ்சுருக்கிறீங்க, ஒரு கவனமாக பாருங்க.
ஓ ஓ மாமா, மாமா எப்போ மட்டும் மாமா வருங்க?
என்ன நான் வந்து தம்பி இந்த வெக்கேஷனுக்கு நான் மாறேன். இந்த வீடு கட்டுற வயலில் சும்மா பார்த்துட்டு போகணும் வாரேன்.
ஆ வாரீங்களா மாமா?
ஓ நான் பாரேன்.
ஆ சரி மாமா.
வந்தால் கட்டாயம் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களை மாதிரி ஒரு சொந்தக்காரர் கிடைக்கிறதுக்கு நாங்களும் கொடுத்து வச்சிருக்கோம்.
ஆ அதான் மாமா, அதான் நான் இங்கே மாமா 24 மணி நேரம் இங்கே மாமா நிற்கிறேன் மாமா. இங்கே நீங்கள் ஒன்றும் யோசிக்காங்க மாமா.
சரி
நான் நின்று முழுக்க வீடு முழுக்க கட்டி பெயிண்ட் அடித்து எல்லாம் செஞ்சு திறப்பு விழாவுக்கு உங்களோட கையில் வந்து நான் வீட்டோட திறப்பு தருவேன் மாமா.
சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
ஆ சரி சரி மாமா, ஓகே மாமா, ஓகே.
நன்றி நன்றி நன்றி. ஓகே, பைக்கிறேம்மா. பாய்.
ஓ மாமா, ஓ மாமா, ஓகே ஓகே.
சரி, பாய் பாய்.
இங்கே என்ன தானே பார்த்து நிற்கிறேன், போய் வேலை சரி பானே அடிக்கிறது சீமேந்து முழுக்க கலாவி இதுக்குள்ள வந்துட்டு நம்ம எட்டி பார்த்துக்கொண்டு போப்பா.
நாங்க எப்படி அளவெடுத்துறாங்க?
ஆ சரி சரி, குழம்பா குழம்பா, போப்பா போ வேலை.
அடிப்பா சவாலால.
சரி சரி போப்பா போப்பா, வேலை செய்ப்பா போப்பா போ. அடுத்த அடிக்க நீ உனக்கு தான் கண்டுறக்கா. ரைட்,
அட வேலையெல்லாம் நடக்குது போல.
வேலை முடிவு கடைசி திட்டத்துக்கு வந்துட்டு மச்சான். 3 ரூம் இருக்கு பார்.
ஓ
இதுல தான் டைனிங் ஹால் வரப்போகுது. இது டைனிங் ஹால். இந்த ரூம் வந்து எனக்கு மனசிக்கும்.
சியா
அந்த முதலாவது ரூம் வந்து என் மூத்த பிள்ளைக்கு, இந்த ரூம் வந்து என் ரெண்டாவது பிள்ளைக்கு.
சூப்பர் பிளான் தான், மாஸ்டர் பிளான்,
இந்த இடத்த பார் மச்சான், இதுதான் முக்கியமான இடம். இந்த இடத்துல தான் நாங்கள் மேசை போட்டிருந்து தண்ணி அடிக்க போகிறோம்.
வேற லெவல், நல்ல வியூ,
இதுல தண்ணி அடிக்கிறோம், அதுல போய் சக்தி எடுக்கிறோம். ஓகேயா?
Super super super.
காயம் மச்சான்.
உனக்கு ஏதாவது இதில் ஏதாவது மாற்றி அமைக்கணும், இந்த இடத்த ஏதாவது மாற்றி அமைக்கணும், ஏதாவது சிக்கல் இருக்குன்னா சொல்லு, உனக்கு ஏற்ற மாதிரி நான் மாற்றி அமைச்சு தாரேன்.
சியா.
ஓ
மாத்தி அமைக்க போறியா? அப்ப உண்ட வீடுன்னு நீ முடிவெடுத்துட்டியா?
அண்ணே போங்கண்ணே, சும்மா உங்களோட கனவுல இருந்து பின்வாங்கக்கூடாது. கனவுல எது குறுக்க வந்தாலும் தகர் தெரிஞ்சு கொண்டு போய் கொண்டிருக்கணும். கையா போய் நீ வேலை செய்தியா கலைச்ச கொங்கிரீட் வாய் கடையவா போ.
ஆ, போய் வேலை செய்.
ஆ
அந்த அவக்கு ஏதோ அண்ணன் ஒருத்தன் இருக்கான், அவன் ஏதோ பிரச்சனையானாலாம் என்ன அர்த்தம்?
அவர் அங்கே லண்டன்லாம் பிரச்சனை ஆனால் இங்கே எங்கள்கிட்ட அவற்றை இது ஒன்றும் எடுபடாது.
ஆ ஆ, என்னன்னு சமாளிப்ப?
அவர் போன முறை வெக்கேஷனுக்கு வந்தவரானே வரைக்க இங்கே ஒரு பிள்ளையோட அவருக்கு அவர் லிங்க் உண்டு.
ஆ ஆ சியா.
அவர் ரெண்டு மூணு நேரம் போய் வந்தவர். எனக்கு நான் பிடிச்சிட்டேன் விஷயத்தை, அதை வச்சு ஆளை லொக் பண்ணிட்டேன்.
ஆ, நீ யார்?
இனி யார் ஒன்றும் கதைக்கல, எந்த விஷயத்தில் ஆள் தலையிட மாட்டோம்.
வேற லெவல்.
வாயை மூடிக்கொண்டு சத்தம் போடாம.
அவன் மாமி
வா நம்மட சத்திரத்து சந்தியில நல்ல பாறை கருவாடும் வேண்டி மாசி சம்பளும் வேண்டி அந்த புழுக்கொடி எல்லாம் மற்ற அந்த மிளகா தூள் எல்லாம் பண்ணி பேக் பண்ணி அனுப்பி விட்டோம்னா மாமி சரி ஃப்ளாட்.
சூப்பர் சூப்பர்.
டேய் டேய், ஓவரா ஆடுறீங்கடா, ஓவரா ஆடுறீங்க.
அண்ணே போனேன், வந்ததுலேருந்து மேசனன்னு சொல்ல சாந்த பகையில பிடிக்கிற சவாலோட தெரியல. போனேன் இப்போ வேலை செய்யணும் போனேன்.
அடே, எல்லாரையும் கரெக்ட் பண்ணிட்ட. சரி, புள்ளைய கரெக்ட் பண்ணிட்டியா?
ம் உனக்கு விளங்கலை மச்சான், நாங்கள் வந்து ரிவர்ஸில் போக போகிறோம்.
என்ன
ஏன் தெரியுமா வளமையாக என்ன நடக்கிறேன்னு சொன்னால், லவ்ன்ற புள்ளை இருக்குதானே, டக்குன்னு வீட்டுக்காரர் என்ன செய்வாங்க, தங்களுக்கு விருப்பமான பொடியனை தான் அந்த பிள்ளைக்கு முடிச்சு கொடுப்பாங்க.
என்ன ரிவர்ஸ்?
லவ்ன்ற பொடியனை முடிச்சு கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஆ
அப்போ நாம் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், நாம் வந்து முதல்ல அந்த வீட்டுக்காரருக்கு பிடிச்ச பொடியனா மாறப்போகிறோம். அதுக்கு பிறகு அந்த புள்ள ஆயிரம் லவ் பண்ணாலும் என்ன நடந்தாலும் அவங்க வீட்டுக்காரர் என்ன செய்வாங்க, நமக்கு தான் கட்டி தருவாங்க.
ஓ
புள்ள ஓம் தான் இல்லையோ, நாம தான் மாப்பிள்ளை.
ஓ,
ஓகே, ரிவர்ஸில் இப்போ மாமாவை ஒரு மாதிரி கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி கரைக்கு கொண்டு வந்துட்டேன்.
நீ பெரிய மண்டகாய.
இப்போ லீவில் வரைறானே, வரைக்க டக்குன்னு இன்னும் கொஞ்சம் பிட்டுகளை போட்டுக்கிட்டு செஞ்சு ஆளை இன்னும்
ஆ, நீ பிடிச்சிருவ.
இந்த வீட்டை கைப்பற்றுறதான் இந்த லட்சியம். பாப்போம்
வீட்டு வேலையெல்லாம் முடிப்புக்கு வந்துட்டான் தம்பி, நின்று நல்லா வேலை.
மாமா.
வணக்கம் தம்பி, வணக்கம்.
ஆ மாமா,
நீங்கள் அந்த நேசன் மகன் அவரானே?
ஆ மாமா.
ரைட்டு, உங்களை தான் பார்க்கணும்னு வச்சேன், உங்களை தேடி தான் வந்தேன்.
ஆ மகள் வேற இல்லையா மாமா, தனியாக வந்து நீங்கள்?
ஓ, என்ன எட்டி எட்டி பார்க்குறீங்க? நான் தனியாக தான் வந்துடுறேன். மகள் இல்லை மாதிரி என்ன, மகள் மாலதி போயிட்டான்.
ஏன் மாமா மாலை இருக்கா?
ஓ, ஹனிமூனுக்கு போயிட்டான்.
ஏன் மாமா? சரி, கல்யாணத்துக்கு முதலே ஹனிமூனுக்கு இடம் பார்க்க போயிட்டாங்க.
ஓ,
என்ன
அப்படிலாம் இல்லை, அவன் கல்யாணம் முடிஞ்சு புருஷனோட ஹனிமூன் போயிட்டான்.
புரியுறியா?
ஓ, ஏன் அந்த மெசேஜ் சிரிச்சிட்டு போகிற?
அவன் கிடக்குறான் மாமா, வயிற்றுச்சல் பிடிச்சவன். நான் சொன்ன உனக்கு விளங்காது.
சரி சரி, அது இப்போ ஒரு 6 மாதம் இருக்கு.
எப்போ கல்யாணம் நடந்தது?
6 மாதம் என்ன காணி வாங்கினேன், அதுக்கு முதலே கல்யாணம் முடிச்சு வச்சுட்டேன்.
ஆ என்ன மாமா சொல்றாய்?
ஓ, மகள் வந்து விரும்பினவள், சரியா, விரும்பினவன் நல்ல பையன், சரி ஓகே, அவன் கல்யாணம் முடிச்சு வச்சுட்டேன்.
ஆ உலக வழக்கத்துக்கு மாறா இருக்கே இது. பழமே என்ன செய்வீங்க? விரும்பினாலும் உங்களுக்கு பிடிச்ச ஒரு பொடியை தானே கல்யாணம் முடிச்சு வைப்பீங்க.
நான் கொஞ்சம் வித்தியாசம். எங்களுக்கு புள்ளாட்ட விருப்பம் தான் எங்களை விருப்பம். அவங்க விரும்பி அவங்க முடிச்சு அவங்க அவங்க வாழ்க்கையை வாழட்டு. நாங்கள் குறுக்க போனோம் அதுக்குள்ள. நான்
குறுக்க போகணும் மாமா, போகணும். லூசு மாதிரி கேட்கிறேன் மாமா.
என்ன தம்பி வார்த்தையில மாறுது?
மாறும் தான், இனி மாறும் தான். ஒரு வார்த்தை சொன்னியா கல்யாணம் நடந்துட்டேன்னு சொல்லி?
தம்பி நீ சொந்தக்காரன் எனக்கு இப்பாடு தெரியும். இவ்வளோ நீ சொந்தமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இந்த வீட்டு வேலையோட நீ இப்படி வந்தேன்னு சொல்லி போன் நம்பர் எடுத்து காய்ச்சினான். அதற்கு நீ யாருன்னு எனக்கு தெரியாது.
அதுக்கு போது தெரிஞ்சதை மட்டுமே சொல்லி கிழிச்சிருப்பேன்.
சரி நான் தெரிஞ்சு தான் பத்திரிகை வச்சு கட்டாயம் வச்சிருவேன்.
கிழிச்சிருப்பேன் நீ.
என்ன கொஞ்சம் ஆவேசமாக கேட்கிறீங்க, பிரச்சனையா?
ஒரு பிரச்சனை இல்லை மாமா. சே,
ஆனால் ஃபோனில் கதை கேட்க இதாக காய்ச்சிங்களே, சிரிக்கிறதுக்கு பார்க்க அப்பா மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க.
அந்த சிரிக்கிறத பார்த்தா கோவம் இருந்து தெரியுமா? அப்படித்தான் இருக்கு உன்னை பார்க்க.
இதெல்லாம் அப்போ நீங்கள் சொல்லலையே.
அப்ப நீ சொல்லியா கல்யாணம் நடந்துட்டேன்னு சொல்லி, இப்ப என்ன சொல்றாய்?
ஓ, அந்த பெயிண்ட் வாலியை வந்திருக்காங்க, இறக்கிட்டு போறீங்களா? பெயிண்ட் வாலி
லூசு மாதிரி கேட்க மாமா, பெயிண்ட் வாளியாலே அடிப்பணும் உனக்கு இருக்கிற கோவத்துக்கு. மொத்த பிளானையும் நாசமாக்கிட்டானே.
இவ்வளோ ஆவேசமாக போகிறான், வேறு ஏதோ பிளான் வச்சிருந்துக்கான் போல இருக்கு.